அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் இதே போன்ற வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆவணி மாதம், குரோதி வருடம் ஆவணி மாதம் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்குரிய கிரக நிலைவுகளை பார்க்கும்போது மனசு திருப்தியாக இருக்குது. சனீஸ்வரர் எப்போதும் போல வக்கரம், வேறு யாரும் வக்கரம் கிடையாது. கிரக நிலைகளை பொறுத்து இந்த ஆவணி பத்தாம் தேதி உங்களுக்கு வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நகருவார். அதே மாதிரி சுக்கராச்சாரியார் நகருவார். சுக்கராச்சாரியார் இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கன்னியில் இருப்பார், கன்னிக்கு போவார். தற்போது அங்கே சூரிய மாமணினால சூரியனும் சுக்கிரனும் சிம்மராசியில் இருப்பாங்க. செவ்வாயும் குருவும் ஆஸ் யூஷுவலாக ரிஷபத்தில் இருப்பாங்க. ராகு மீனத்தில் இருப்பார், கேது கன்னியில் இருப்பார், சனீஸ்வரர் கும்பத்தில் வக்கரத்தோடு இருப்பார். அவர் இப்போது வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். குரு வக்கரம் ஆன பிறகு அடுத்த மாதம் தான், நவம்பர் மாதம். அது நிறைய டைம் இருக்கணும். பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் ஆறாறு போட்டிருக்கு. குரு வக்கர நிவர்த்தி அடைவார். இப்படிலாம் இருக்குது. அதாவது சில மாதங்கள் நம்மளால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாலும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல. மாதக்கணக்காக இவன் மாற்றி மாற்றி வக் முக்கியமாக சனி குருவெல்லாம் வக்கரமே ஆகக்கூடாது. நம்ம இருக்கிற லட்சணத்துக்கு எல்லாம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு வேளை சாப்பாடுக்கு திண்டாட்டம் தான். ஆனால் அந்த மாதிரி நம்ம நாட்டில் எப்படியா இருந்தாலும் நமக்கு கடைசி நல்லதாக இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது. வெளி வட்டாரத்தில் பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு தான் மூக்கை நுழைக்காதீங்க. உங்கள் சொத்து பத்திரமா உங்கள்ட்ட இருக்கும். உங்கள் சொத்து, வருமானம், ஜீவனம், வியாபாரம் எல்லாம் அது நல்லா நடக்கும், பயப்பட வேண்டாம். யாரோ எதுக்கோ எதுவும் சண்டை போட்டுருப்பாங்க, போவாங்க, சம்பாதிச்சுப்பாங்கன்னு நம்ம மூக்கை நுழைக்க வேண்டாம். ஏன்னா ஆவணி மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆவணி தாண்டினோன்னு குரு வக்கரம் ஆகிடுவார். இதுக்கே சனீஸ்வரன் வக்கரம், அது சனீஸ்வரன் வக்கரம் முடிஞ்சாது அப்புறம் குரு வக்கரமாலாம் இல்லை. ரெண்டுமே ஆகும்போது என்ன ஆறுது? நேர்மையான வியாபாரங்கள்லாம் தலைகீழ போகும். இப்போதைக்கு நமக்கு இல்லை, அது புரட்டாசி மாதம் வரும்போது பார்த்துக்கலாம். இந்த மாதம் ஃபுல்லாக வெரி ஐஸ் ரொம்ப சென்ட்ரல் வீசக்கூடிய அருமையான அருமை காலமாக இருக்குது. வர வேடிக்கை ஆடி மாதம் காற்றடிக்கணும், அது என்ன காற்றடிச்சுன்னு தெரியல. ஆவணி மாதத்தில் வரக்கூடியது ரொம்ப அருமையான காலம். திருமணம் போகிறதுக்கு காலம், காற்றும் எல்லாம் இருக்கும், நன்னா இருக்கும், மழை இருக்கும், வெயில் இருக்கும், சோகமாக இருக்கும், நல்ல விருத்திக்கு நிறைய வரும். உணவுப் பொருள்கள் நல்ல திருப்தி, என்னென்ன உண்டோ நன்னா இருக்கும், வியாபாரங்கள் சிறப்பாக நடக்கும், தெளிவாக மன சிந்தனை இருக்கும், சந்தனையில் தெளிவு இருக்கும். ஆக கிரக நிலவரைப்படி பார்த்தா கூட movement of the so and so, செவ்வாயும் சுக்கிரனும் மகந்து போன பிறகு மெதுவாக புதன் ஆவணி பதினஞ்சாம் தேதி மாத கடைசி, ஆவணி பதினஞ்சாம் தேதி இந்த ஆகஸ்ட் மா மாத கடைசியில் போவார். இருபத்தெட்டு முப்பத்தொன்னாம் தேதி ஆகஸ்ட்டில் புதன் மெதுவாக சிம்மத்து வருவார். முதலாளி சூரியன் கூட இருப்பார். இதில் வேடிக்கை என்னென்னா, ரொம்ப சம அனுகூலம் நமக்கு என்னென்னா, சனீஸ்வரர் கும்பத்தில் வக்கரத்தில் இருக்கார் இல்லையா, அந்த கும்பமும் சிம்மமும் ஒருத்தருக்குள்ளே பார்த்துப்பாங்க. கிரக கிரகம் சனீஸ்வரர் சுக்கிரன் சூரியன், சனீஸ்வரன் சூரியன் புதன் அழகா. இந்த குரு செவ்வாய் ஒரு யோகம் அங்கேருந்து பார்க்கும்போது கன்னி பார்ப்பாங்க. கன்னியில் பார்த்த போகும்போது ஒரே நாளில் செவ்வாய் மிதுனத்துக்கு போவார். அதே நாளில் கம்ப்ளீட் சுக்கிரன் கன்னிக்கு வருவார். ஏன் அப்படின்னா ராகு கேது உட்காந்துருப்பார். கேதுவோட சுக்கிரன் உட்கார்ந்தா என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? ஒன்றாகாது, மசம் மசம் தான் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த செவ்வாயை பார்க்கும்போது தான் என்ன தூங்கின்னு இருக்கேன்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கொடுப்பான், த்ரிஃப்ட்டு. அப்போ தான் கேது மூச்சுனியா அப்படியா அப்படின்னு பார்க்கும். ஸோ இதை மாதிரிலாம் ஒரு கிரகநாதர்கள் இப்படி இருக்கிறதுக்காக இருக்காராங்கன்றதுக்காக வேண்டி நம்ம ஒதுங்கி போக முடியாது. எல்லாம் இங்கே ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. அதனால் அது பிரகாரம் நம்ம இயங்க முடியும். அதுக்காக ஸ்லக்கிஷ்னஸ் இருக்கும். அப்படி கலைகள் ஆர்வம் இருந்தாலும் எல்லாத்துலையும் நல்லா இருந்தாலும் விருப்பம் இருந்தாலும் திகட்டி போயிடும் எல்லாம். ஆ ஒரு அலட்சிய பாவம், என்ன பெரிய இருக்க போ இது மாதிரி கேது கொடுக்கும். சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுவார்? செவ்வாய் பார்க்கறதுனால இன்னும் ஒரு ஒரு அனுகூலம் நமக்கு என்னென்னா, ரசனைகளை அனுபவிக்க தெரியலன்னா மனுஷன் பிறக்கவே வேண்டாம் வாழ்க்கையில். அதுக்கு உண்டான ரசனைகளை கொடுத்து அதை அனுபவிக்கக்கூடிய சரீரத்தை கொடுத்து அது சம்பந்த மாதிரி வே புத்தியை கொடுத்து அனு அதுக்கு தகுந்த சிந்தனைகளை கொடுத்து செயலாற்றாமல் அது ஒரு டீம் ஒர்க்காக பண்ணி பண்ணுறதுக்கு செவ்வாய் மட்டும்தான் பண்ண முடியும். சனீஸ்வரன் துணை புரிவார். சனீஸ்வரன் பாத்திரம், செவ்வாய் பொருள், அழகாக சம்னி சாப்பிட்றதுக்கு. அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செவ்வாய் சனி ஒரு பிரச்சனையும் இல்லை, அண்ணா இருக்குது. செவ்வாய் தன்னுடைய பார்வையை சுக்கிரனையும் கேதுவையும் பார்க்குறார். குரு தன்னுடைய பார்வையை கேதுவை பார்த்து தோஷம் போக்குறார். குருவனுடைய பார்வை சுக்கிரன் கன்னிக்கு போன உடனே சுக்கிரனையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. ஆக தோஷமற்ற இருந்து நீங்கி சோஷமற்ற ஒரு காலமாக இருக்கும்போது மனசு சுத்தமாக இருக்கும். தோஷம் போனாலே மனசு சஞ்சரிக்காது. கண்ணாமண்ணான்னு புத்தி போய் அப்படி போய் இப்படி போய் அந்த அலட்டல் பண்ணி பயம், உச்சல், வேதனை, துக்கம் இதெல்லாம் காணாம போயிடும். என்னது இது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதம் கிரக நிலை அப்படி இருக்குது. சந்தோஷமான காலம். எவ்வளோ காலம் அனுபவிக்கலான்றது இல்லை, எவ்வளோ ந எவ்வளோ நான் அனுபவிச்சிங்க, சந்தோஷமாக இருக்கீங்களா, அனுபவிச்சிங்களா, கடன் தொல்லை இல்லாமல் இருக்கா, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கா, புதுசு புதுசாக ஏதாவது வராமல் இருக்கா, இதெல்லாம் இந்த மாதத்தில் வராது. தெளிவாக இருப்பீங்க. தெளிவாக இருந்தாலே போதும், அனுபவிக்க முடியும் வாழ்க்கையில். அதனால் கவலைப்பட தேவையில்லை. சனீஸ்வரனுடைய தொடர்பு இருக்கும்போது இதில் என்ன, ராகு கேது கொள்ள மாட்டின்ட்டு சனீஸ்வரன் பார்த்தா வெளில இருப்பான். சனீஸ்வரன் நிற்கிற கால் யாருன்னா சதயம், ராகு நிற்கிற கால்மான்னா உத்தரட்டாதி, இப்படியே போயிட்டு இருக்கு. ரெண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போயிட்டு இருக்கு. அந்த குரு வக்கரமான உடனே போச்சு ஆபத்து. என்ன பண்ண முடியும்? நமக்கு கொஞ்சம் நன்னா இருந்தாலும் அடுத்த நிமிஷம் இதாக பிரச்சனை ஆகிடுறது. அது ஏன்னு தெரியல. நமக்கு வாழ்க்கையில் பொறுத்தவரைக்கும் கஷ்ட நஷ்டங்களை வர்றதுக்காக நம்ம எதுவும் பயப்படக்கூடாது, துணிஞ்சு இருக்கணும். நமக்கு ஏன் இப்படி இருக்கணும்? அங்கெல்லாம் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியனில் மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் நாசம் பண்ணிட்டு இருக்கான், அவ்வளோ செலவழிக்கிறான். நமக்கு இங்கே சா கவர்மெண்ட்டு ஒரு இது போடுறதுக்கு ரோடு தண்டோ போடுறதுக்கு கூட பணம் இல்லை. அப்படி அது எப்படி இருக்கு? சாப்பாட்டுக்கு எப்படி இல்லை ஊரில் பணம் அப்படி போகிறது. இங்கே வந்து நம்ம எல்லாம் கொடுத்து இருந்து நம்மளால் அனுபவிக்க முடியல, வசதி வாய்ப்பில் உண்டாக்கிக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. டிரான்ஸ்போர்ட்டு நாலேஜ் எல்லாம் ஃபெயிலியர். அதனால் இங்கே ஏன் அப்படி இருக்குது இருக்குது நம்ம எப்படி வழி தெரியலையே, தெரியல. அப்போ இந்த மாதம் நல்லா மூளை ஒர்க் பண்ணும். ஆவணி மாதத்தில் சிறப்பாக இருக்கும் ஏற்றம். ஏன்னா தட்சிணாயன புண்ணியத்தில் நடக்க காமிச்சு சூப்பராக இருக்கும். இதில் பார்க்குறது வாழ்க்கையில் உலகத்தில் வாழணும், ச நல்லா அனுபவித்து சந்தோஷமாக வாழணும். நம்மளும் அனுபவிக்கிறோம், மற்றவங்களோட சேர்ந்து அனுபவிக்கிறோம், எல்லாரும் அனுபவிக்கிறோம். அனுபவிக்கிறதுனா என்ன? சந்தோஷங்களை ஷேர் பண்ணிக்கிறது, துக்கங்களையும் ஷேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? உறவுகளை ஷேர் பண்ணுறது, அது பகவானோட தொடர்பு கொண்டு செயல்படுறது. எல்லா தெய்வங்களும் நம்ம பாராட்டி அவங்க நம்ம கூட அனுபவிக்கிறதுனால தான் நம்மளால காலத்தை ஓட்ட முடியுது. இல்லைன்னா வெளிநாடு மாதிரி தான் இருக்கும், மூட்டை மூட்டை பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளோ பணம் மூட்டை மூட்டையாக இருக்கும், ஒன்றும் இருக்காது. ஸோ இதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கிரக நிலையில பார்க்கும்போது இந்த மாதம் ஆவணி மாதம் சுக்கரனால யோகம் வரும். இப்படி யோகம் வரக்கூடிய சுக்கிரன், சனீஸ்வரர், செவ்வாய், இதெல்லாம் புதன், எல்லாராலையும் யோகங்கள் வருது. சூரியன் அந்த அந்த யோகங்கள் வரும்போது நமக்கு வந்து அவ்வளோதான், காலியான பர்செல்லாம் ஒப்பிக்கலாம். கடன்லாம் கடன் துவாரம் இருக்காதுன்னு அர்த்தம். பணம் ரொம்ப அடங்கி நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ரொம்பிடுறது, திருப்தி, அது போதும். புதுசு புதுசாக ரீஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். நமக்கு எப்போதுமே கடன் பற்றி பயப்படுறதே கிடையாது. ரொட்டேஷனுக்கு பணம் வந்தால் போதும். அப்படி தான் நம்ம பெரும்பாலும் பிஸ்னஸ் மேனாக இருப்போம். அதனால் இந்த விதமான பார்க்கும்போது கிரகநிலை நன்னா இருக்கிறதுனால இந்த மாதம் நன்னா இருக்கிறதுக்கு சொல்கிறேன்னா ஆரோக்கியமாக இருப்பீங்க. மனசில் தெம்பு தெளிம்பு சந்தோஷம் வந்ததுனாலே உடம்பு நார நார்மலாகிடும். இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் விபத்துகள் குறைச்சலாக இருக்கும். தேவையற்ற சஞ்சலமான புத்தி போய் சாசா போய் குடும்பத்தை பிரிக்காது. திருமண உறவுகள் நன்னா இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் நல்லா இருக்கும், ஃபாதர் ரிலேஷன் நல்லா இருக்கும், குழந்தைகள் ரிலேஷன் நல்லா இருக்கும், எஜுகேஷன் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். தேவையில்லாத விஷயத்தில் யாரும் தலையிடாத இருந்தாலே போதும். சரி, இனி ஒவ்வொரு ராசியினுடைய பலன்களை பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஆவணி மாதம் என்னுடைய ராசி பலனை பார்க்கும்போது ஜென்மத்தில் குருவும் செவ்வாயும் உட்கார்ந்துருப்பாங்க. ராகு உங்கள் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருப்பார், மீனத்தில் உட்கார்ந்துருப்பார். லாபஸ்தானத்துக்குரிய குரு ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்கார். செவ் களத்திரம் சொல்லக்கூடிய அயனசைன போத்துள்ள செவ்வாய், களத்திரமாக இருக்க செவ்வாய் கூடயே இருப்பார்.
செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையில் சிம்மத்தை பார்ப்பார். சிம்மத்தில் இந்த மாதம் சூரியன் இருக்கிறார். தொடர்பு அருமையாக இருக்கும். மங்களை குரு மங்கள யோகம் இருக்கு. இந்த கு சூரிய சந்தோஷம் பெரிய ராஜயோகம் இது. நமக்கு வேண்டியது ரிசல்ட்டு வரணும். இது என்ன யோகம்னு வந்துட்டு போட்டோம். ஜெயிச்சு காட்டக்கூடிய யோகங்கள் வாழ்க்கையில். கடைகளை பகையில் நொறுக்கி போடுற சூரியன் சுன் செவ்வாயை பண்ணால் மிலிட்ரி தான், டிஃபென்ஸ், ஷூட் டவுன், அவ்வளோதான். பேச்சே கிடையாது. வளவளாக பேசிகிட்டு இருக்கிறதே கிடையாது, செயலில் காட்டும். அது இவ்வளோ பெரிய விஷயம் பாரு. அதனால் இந்த செவ்வாய் தன்னுடைய பார்வையில் நான்காம் பார்வையில் சிம்மத்தை பார்ப்பார். அங்கே சூரியன் இந்த மாதம் இருப்பார், சுக்கிரன் இருப்பார். செவ்வாய் சுக்கிரன் சூரியன் பார்வை இருக்கிறதுனால ரிஷப மாதத்து இந்த மாதத்தில் ரிஷபராசிகளுக்கு என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு? எல்லாம் ஒத்துமையாக இருந்து நமக்கு வேண்டிய டீம் ஒர்க்கு, கலத்திரம்ன்ற பார்ட்னர்ஸ் பிஸ்னஸில் சரி எல்லாத்தையும் சரி, அந்த எல்லாம் கூடி வரணும் இல்லை. அந்த கூடி வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் வெரி பீஸ்ஃபுல் மாதம். லைஃப்பில் ஒரு சந்தோஷம், ஒரு இது வரணும்னு சாதனை செய்யணும், அமைதியாக இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக அரவணைச்சின்னு போகணும், எல்லா இனங்களும் ஒன்று சேர்ந்து வரணும். அந்த பாக்கியம், அந்த பாக்கியம் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது. கவலையே பட தேவையில்லை. மாத கடைசியில் தான் அவங்களுக்கு பத்தாவது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அப்புறம் பிரச்சனை இல்லை தான். இந்த பத்தாம் தேதி வரைக்கும் சூரியன் சுக்கிரன் குருவும் சுக்கிரனும் உட்காந்துருப்பாங்க, குருவும் செவ்வாயும் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் மீனத்து செவ செவ்வாய் போயிடுறார். அதுக்கு பிறகு அதே மாதிரி அதே நேரத்தில் சுக்கிரனும் சூரியன் இருந்து சுக்கிரன் கன்னிக்கு போயிடுறார். கடகத்தில் இருந்த புதன் அது மாத கடைசியில் முப்பத்தொன்று ஆகஸ்ட்டு அப்போ தான் வந்து சூரியனோடு இருப்பார். நமக்கு வேண்டியது என்ன? கிரகங்கள் ஒன்று ஆற்று எல்லாம் பிராக்கெட்டு ராகு கேதுல அடங்கி போயிடும். சனீஸ்வரர் முக்கியமான தர்ம கர்மா சம்மந்தப்பட்ட சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். அதனால் ஒரு பிரச்சனையாக இருக்குமே. லாபத்தில் வந்து உட்கார்ந்து பத்தாம் வீடு கர்மத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ என்ன வக்கரத்தில் உட்காந்துட்டு இதை பாழாடுமே. அங்கேருந்து சூரியனையும் பார்க்குறாரு, சுக்கரனையும் பார்க்குறாரு. சனீஸ்வரன் வக்கரமானதுக்காக ஒர்க்கெல்லாம் நிற்காது. அவர் ஒர்க்கை யார் பார்க்குறா? ராகு பார்த்துட்டு இருக்காரு. மொத்தமாக ராகு கேது கையில் தான் கையில் தான் ஓடிட்டு இருக்கு. அதனால தான் நிம்மதியற்ற ஒரு போக்கு இருக்குது. இந்த மாதம் நல்லாவே தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், எந்த பகை ஊடும் இருக்காது, தில்லு முள்ளு வராது, ஆமாம் ஏமாந்து போக மாட்டீங்க, எல்லாத்துக்கும் நன்னா இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணிட்டு நன்னா வரும். பு புதிய ஸ்தாபனங்கள் ஆரம்பிக்கலாம், கூட்டு சேரலாம், செல்லா சேரலாம், தொழில் துவங்கலாம், வீடு வாங்கலாம், திருமணம் நிச்சயதார்த்தம் பண்ண நிச்சயம் பண்ணலாம், பழைய பசங்க குழந்தை விருத்தி வரும், எல்லாம் இருக்குது. அதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். சம்பாதிச்சுன்னா இருக்கும், நல்ல திறம்பட சம்பாதிக்கும், படிப்பு திறம்பட முடிக்கும், வெளிநாடு போயிட்டு வந்துடும்.
வெளிநாட்டு போய் அங்கே சாதனை பண்ணணும், எல்லாத்துக்கும் எல் விளையாட்டு, ஸ்போர்ட்ஸ், அது இது என்னென்ன குழந்தைகளுடைய இண்டிவிஜுவாலிட்டிக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க. அதுல கொஞ்சத்துக்கு அது என்ன பண்ணுறதுன்னு அதையும் கவனிச்சாகணும். அது மாதிரி எல்லாம் நன்னா இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. சாது சமாகத்தில் ஈடுபடு வச்சுருங்க. என் குழந்தை வீரியம் இல்லாத வீரங்கன்னு சொல்லிட்டு எதையா தப்பு காரியம் பண்ண போடும் போது நீங்கள் தான் பார்த்துக்கணும். வெளி வட்டாரத்தில் சமூகத்தில் பொறுத்த வரைக்கும் அரசு அரசு இயல்கள்லாம் சரியாக இல்லை. நம்ம நாடு ஃபுல்லாக அப்படி தான். அதனால் நம்ம குழந்தைகளுடைய வளர்ச்சி எது நல்ல ஒழுக்கம் நேர்மை சிறப்பாக வாழ்கிறதுன்னா நீங்கள் தான் ஒரு கண் ஒரு கண் வச்சுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாத்துலையும் ஒரு சீர்திருத்தம், ஒரு ஒரு லைஃப்பில் ஒரு ஒரு கிப்பு வரவேணாமா, ஒரு திருப்தியான வாழ்க்கையில் எப்போதும் போல் மா மாலைக்கிற மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா ஒரு டேர்னிங் பாயிண்டில் அந்த மாதம் நிறைய வரும். ஏன்னா எல்லா வீ எல்லா வீட்டும் இருக்காமல் நம்ம வந்துட்டு போயிட்டு எங்கள் வீட்டுக்கார கச்சேரி பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுக்காக இந்த மாதத்தில் போல் ஆவணி மாதத்தில் சிறப்பாக இருக்கும். திருமணங்கள்லாம் நடக்கும், விழாக்கள் கோலங்கள் என்னென்ன உண்டோ அத்தனை நடக்கும், கோயில்கள்லாம் சிறப்பாக இருக்கும், எல்லாம் நடக்கும் இல்லையா? அந்த விஷாக்கள் சிறப்பாக இருக்கும், எதுக்குமே குறைச்சல் இல்லை. ஆவணி மாதத்துல வந்து நமக்கு பார்க்கும்போது மங்களமான எல்லா விஷயங்களும் போஸ்ட்போன் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சு ஆரம்பிச்சிருவாங்க செய்யறதுக்கு. இந்த குரு வக்கரமாகறதுக்கு முன்னாடி கடை முடிச்சிருங்க. செப்டம்பர் மாதம் தான் ஆறார், செப்டம்பர் கடைசியில் தான் ஆறார், பயப்பட வேண்டாம். அதனால் அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் முடிச்சிடலாம். சனீஸ்வரன் வக்கரம் அதை பற்றி கவலையே இல்லை. குரு தான் நமக்கு மணி, பொருள், சந்தோஷ வாழ்க்கை. இன்வெஸ்ட் பண்ணி இதாக வரணும் இல்லை, நாலு காசு வரும். அப்புறம் கல்யாணம் முடித்து சந்தோஷம், உரம் உரம் நன்னா இருக்கணும், குழந்தை குட்டி வாழ்த்து வரணும், நல்ல ஆரோக்கியமான லைஃப்பில் ஓடணும், எல்லோரும் அரவணைச்சின்னு போகணும், சொத்து பத்தெல்லாம் வாங்கி அனு, இதெல்லாம் மனுஷனுடைய அன்றாட தேவைகள். இது எல்லாம் பூர்த்தி ஆகணுமா ஆகணுமா? நல்லா ஆகும். அந்த மாதத்தில் கவலைப்பட தேவையில்லை. பட் பிரச்சனைக்கு வழி இல்லாத ஒரு மாதம் அப்படி இந்த காலம் மாறி போய் பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும்னு சொல்லி வா இந்த லாபஸ்தானத்தில் சனீஸ்வரர் உட்கார்ந்துருக்கனால லாபங்கள் பாழாடுன்னு நினைக்க வேணாம். என்ன உண்டோ அது த தட்டு தடுமாறி வந்தது இந்த மாதத்து நன்னாவே வந்துடும். கால நிர்ணயத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் வக்கரமாகி பலமற்று போனாலும் ராகுனுடைய வேகத்துக்கு சட்டுப்பட்டு செஞ்சானோம். சாரம் கொடுத்த ராகுவால் சிறப்பாக செயல்பட முடியும். அதுக்கு ஏற்றாமல் சனீஸ்வரனுக்கு சனீஸ்வரன் ராகுக்கு சாரம் கொடுத்துருக்கார், ராகு சனீஸ்வரன் கொடுத்துருக்கார். இப்படி தான் இருக்குது. அதனால் சர ஒரு பிரச்சனையும் இல்லை. ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் தர்ம கர்ம யோகங்கள் சிறப்பாக நடக்கும். கலைஞர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான காலம். அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டு சொல்லக்கூடிய அந்த நம்ம எவர் எழுத்தாளர்கள், ஆர்டிஸ்ட்டு, இது நிறைய பேருக்கு டெக்னீஷியனு, அதில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இப்போ இந்த க நெட்வொர்க்கில் எல்லாம் பவர் பவர் பாயிண்ட் எல்லாமே கம்ப சந்தை வரக்கூடிய விஷயம்லாம் இருக்குல்ல. அதனால் எல்லாம் அவங்களுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கணும், நிறைய டிமாண்ட் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, எல்லாம் இருக்குது. அது இருந்து செயல்பட சக்தி இருக்கணும். எல்லாம் ஒரு உள்மீச்சு எல்லாம் வருது.
கம்ப்ளீட்டாக அந்த ஒருமிச்ச நிலையில் ஒருமித்த நிலையில் வந்தால் தான் நமக்கு காரியம் சாதிக்க முடியும். ஒரு தேவைக்கு உண்டானது வரும்போது வருமானம், அது வாங்கக்கூடியவர், விற்கக்கூடியவர், இடம், பொருள், ஏவல், செக்யூரிட்டி, சேஃப்டி, இதெல்லாம் மன நிறைவு, திருப்தி, இதெல்லாம் இருக்குல்ல. இத்தனையும் ஒரு யூனிக் யூனிக் ப்ரொசீஜர் சொல்லக்கூடிய இதில் எல்லாமே அமைப்புகள் வருது. இந்த மாதத்தில் வந்து யாருமே ஒரு குறை சொல்லவே முடியாது. ஆவணி மாதத்தில் அந்த ஒரு அமைப்பு தான் இருக்குது. சனீஸ்வரன் வக்கரனால தப்பு ஒன்றும் இல்லை. குரு வக்கரமானால் கொஞ்சம் கஷ்டம் நமக்கு. எதுக்கே பாக்கெட்டு ஓட்டவே இருக்கா இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியிருக்கு. அந்த குரு வக்கரமானால் போச்சு நமக்கு. நல்ல வேறு வழியில் சம்பாதிக்கணும், நமக்கு சாமர்த்தியம் கிடையாது. பரவாயில்ல, எப்படியோ இந்த மாதம் நமக்கு அருமையான மாதம். இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு வெளிநாடு உள்நாடு போகிற பாக்கியம்லாம் கேட்காதீங்க. கூடுமானவர்கள் வெளிநாடு போகிற பாக்கியத்தை இருந்தால் கூட கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிவிடுங்க. இப்போது வெளிநாடு இப்போ சம்பாதிக்கணும்னு அமெரிக்காவில் எலெக்ஷன் நடக்குது, எல்லாம் முடியுது, எல்லாம் வாஸ்தவம் தான், எல்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வெளிநாட்டில் இப்போ போகிறது உசிதம் அல்ல. இங்கேயே சம்பாதிக்கும் காலம் உங்கள் சாமர்த்தியத்தை சம்பாதிக்கலாம். சம்பாதனை பணம் தான் ஒரு நம்ம சந்தோஷத்தை வைக்கிறதுன்னா எப்போ வச்சுருக்கணுமே, இல்லையே. நம்ம தேவைகளுக்கு பூர்த்தி ஆகிறதுக்கு தான் சம்பளம், அதுதான் மனம் தவிர. அந்த பணத்தை சம்பாதிச்சாலும் திருப்பி வந்து செட்டில் ஆகிடணும் இங்கே, அதுவும் கிடையாது, அங்கேயும் செட்டில் ஆகிட வேண்டியது. ஸோ இந்த சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் பொறுத்து ஏசியன் கண்ட்ரி ஃபுல்லாக பெரிய பிரச்சனை தான் வரும், இன்னும் அதிகமாகும். குருவினுடைய வக்கரமானால் இன்னும் அதிகமாகும். நம்மளை நம்ம இங்கே இருந்தாப்புலே நம்ம செல்வாக்கு இங்கே இருந்தாப்புலே இருக்கிறது நல்லது, கொஞ்ச காலம் வரைக்கும் சொல்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் மறுபடியும் அமெரிக்காலேயே உட்காந்து ஐரோப்பாவில் உட்காந்து எங்கே உட்காந்துக்கலாம். இப்போதைக்கு குடும்பம் குடும்பம் சந்தோஷம் வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. உறவுகள் கை கொடுத்து அரவணைக்கூடிய அமைப்பு இங்கே இருக்குது. நன்னா அனுபவிங்க. என்னது போதுன்னு சொல்கிற வாழ்க்கையில் வாழக்கூடிய அளவுக்கு தான் நம்ம சந்தோஷம் தான் ஏற்ற மாதிரி இந்த பொருள்கள் நிறைய வருது. அருமையான காலம் இது. இந்த காலத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அப்புறம் வேறு என்ன இருக்குது இது உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் பார்த்தா ஸ்பெஷலாக ரிஷபத்துக்கு ஒம்பது பத்து சொல்லக்கூடிய சனீஸ்வரர், ரிஷபத்துக்கு ஒம்பது சனீஸ்வரர் வக்கரமானாலும் அவர் வக்கரம் அடுத்த மாதம் போய் அது நவம்பரில் இதாகிடுவார், ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாத்துலேயும் உங்களுக்கு வழி பண்ணிட்டு தான், அதுக்கு தான் அதனால் ஒரு வழி இருக்குது, எல்லாத்துக்கும் வழி இருக்குது. அந்த வழியை அவா தோற்றுவிக்கிறா, நம்ம உண்டாக்கி தேடி பார்த்து கண்டுபிடிச்சி பண்ண முடியாது. நமக்கு அனுகூலமாக சுச்சுவேஷன் வரதா அவ்வளோதான். சிறப்பாக இருக்குது. அட்டகாசமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் வியாபாரங்கள் பல்முனை நோக்கத்தில் பண்ணலாம், நல்லா சம்பாதிக்கலாம். லாஜிஸ்டிக்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் ஒர்க்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பக்கம் இருந்தாலும் அது என்ன உண்டு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறதுக்கு வழி எல்லாம் இருக்குது. அது பிறகு பண்ணிக்கோங்க. பொறுத்த வரைக்கும் உணவுப் பொருட்கள் பிரமாதமாக இருக்கும். வியாபாரம் நம்ம உணவுப்பொருள் நம்ம ஆடல் டெக்னீஷியன் எல்லாம் நல்லா இருக்குது, எதுவும் குறையில்லாமல் இருக்குது. நம்ம தேவைக்கு மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன்லாம் இல்லை, சில லட்சங்கள் கோடி வந்தால் போதும். அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில் வேண்டிய அளவுக்கு இங்கே எல்லாமே இருக்குது சொல்லி வாழ்த்து அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.